வருஷத்துக்கு பேர் என்ன? குரோதி வருஷம். அறுபது வருஷத்துல முப்பத்தி எட்டாவது வருஷம் தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு. குரோதிலே பேர் இருக்கு பாருங்க. இந்த வருஷத்துல யாரு ராஜா மந்திரி? மெயினா பாருங்க, ராஜா யாருங்க? செவ்வாயா வர்றாருங்க. விருச்ச லக்னம், அந்த அதிபதியும் செவ்வாய் தான். மிருகசீரிட அதிபதியும் செவ்வாய் தான். அப்ப முழுக்க முழுக்க செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் இந்த வருஷத்துல அதிகமா இருக்குது. அதிகமா என்ன? செவ்வாய் என்ன? நெருப்பு கிரகம், பலமா இருக்குது. எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் உலகத்துல நிறைய விஷயம் நடக்கும் இந்த வருஷத்துல. பொதுவான பலன் சொல்ல போனா தொழில் பிரச்சனைகள், வேலை போராட்டம், தொழில் பிரச்சனைகள், பூகம்பம், நெருப்பு சம்பந்தப்பட்டது, மழை சரியில்லாத நேரத்துல பெய்யுறது, இது எல்லாமே பெய்யாம இருக்குது, எல்லாமே இந்த வருஷத்துல இருக்குன்னு பஞ்சாங்கத்துல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வருஷம் குரோதி ஆண்டுங்கிறது பயங்கரமா இருக்கும், ஆக்ரோஷமா இருக்குங்கிறாங்க. அப்ப போலீஸ், ராணுவம், மருத்துவர் இந்த சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல நிறைய விஷயத்த நம்ம பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு ஜாதகம் நல்லா இருந்தா சாதிப்பாங்க இந்த வருஷம். பொதுவா உலகத்துக்கு பார்த்தோம்னா நிறைய ஒரு மாற்றத்தை காட்டக்கூடிய வருஷம் தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு வருஷம். அதே மாதிரி பாருங்க, இந்த வருஷம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே எப்படி யோகத்தை கொடுக்க போறாரு? ராஜா செவ்வாய், சனி பகவான் மந்திரி, இந்த ரெண்டு கிரகத்தை பொதுவாக இந்த வருஷ பலன் எதை வச்சு மையமா வச்சு எடுப்பாங்க? நாலு கிரகத்தை மையமா வச்சு எடுப்பாங்க. அதாவது குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது. இதுதான் ஒரு ராசியில அதிக நாட்கள் பயணிக்கும். இதை மையமா வச்சுதான் புத்தாண்டு பலன் எடுக்க முடியும். இதுல நான் ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் இதுல காட்டுறேன். எல்லாரும் அந்த ராசி இந்த நாலு கிரகத்தை வச்சுதான் இருப்பாங்க. ஒவ்வொரு நட்சத்திரம், சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் பலன் எடுக்க போறோம், குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் பலன் எடுக்க போறோம், ராகு கேது நிக்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு நம்ம பலன் எடுக்க போறோம். அது இல்லாம வருஷத்துல ஒவ்வொரு ராசியுடைய நட்சத்திரத்துக்கு நம்ம பலனை கொடுக்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, நட்சத்திரத்துக்கு நம்ம அந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். இந்த வருஷம் அனைவருக்குமே ஒரு பொன்னான வருஷமா அமையணும் தான் எங்களுடைய சேனலுடைய அம்மன் அருள் டிவியுடைய நோக்கமே. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். சார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேச ராசி. இப்ப மேசராசியில பிறந்துட்டா இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? தைரியமான குணம் இருக்கும் மேசராசி என்பர்கள்ட்ட. இவங்க எதுலையுமே தைரியமா சிந்திப்பாங்க மேசராசிக்காரங்க. கொஞ்சம் தன்மானத்தோட வாழ்வாங்க. அதாங்க மேசம். இவங்க எப்போதுமே தன்மானத்தை ரொம்ப பார்க்கக்கூடிய கேரக்டர் மேசராசி என்பர்கள்.
ஏன் தன்மானத்தை பார்ப்பாங்க? இவங்க ராசியில பாருங்க, யாரு உச்சமாகிறது? சூரிய பகவான் உச்சமாகிறார். அப்ப தன்மானத்தோட இருக்கணுங்கிற எண்ணங்கள் மைண்ட் செட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். மேச ராசிக்காரங்கிட்ட வீரமான குணம் இருக்கும், கோழையான குணம் கிடையாது. வீரமான குணம் மேச ராசிட்ட கண்டிப்பா இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் சரி, அது விவேகமாக வெற்றியா சீக்கிரம் போய் முடிக்கணுங்கிற சிந்தனை மேச ராசிக்காரங்க இருக்கும். பிடிவாத குணங்கள் நிறைய இருக்கும். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சரி, அது பிடிவாத குணம் அந்த விஷயத்தை அடையணுங்கிற சிந்தனை மேஷத்துக்கிட்ட உண்டுங்க. இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி தான் மேச ராசி. ஏன்னா இது சர ராசி, நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே போகக்கூடிய ராசி. அப்ப இவங்க மனசுக்குள்ள நிறைய லட்சியங்கள் மனசுக்குள்ள இருக்கும். இதுல இப்படி இருக்கணுமா அப்படி இருக்கணுமா சொல்லி பயங்கரமாக திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க மேச ராசிக்காரங்க. இவங்க நினைக்கிற காரியத்தை அடையாம விட மாட்டாங்க. இதுதான் மேஷம் ஷார்ட்டா சொல்ல போனா, சரிங்களா? நிறைய விஷயத்துல ஒரு விஷயத்த பண்ணிவிட்டு பின்னாடி போய் யோசிப்பாங்க, நம்ம ஏன் அவசரப்பட்டு இந்த வேலையை போய் பண்ணணும், ஏதோ தெரியாம போய் பண்ணிட்டோமோ, இதை கொஞ்சம் பொறுமையா பண்ணிருக்கணுமோ சொல்லி பண்ணிவிட்டு பின்னாடி யோசிக்கக்கூடிய ராசி மேச ராசி. இதையும் சொல்லணும். ஏன்னா தைரியமா பண்ணிடுவாங்க, பண்ணிட்டு பின்னாடி நம்ம ஏன்டா இதுல போனோம் அப்படிங்கிற சிந்தனை இருக்கும் மேச ராசி என்பவர்கிட்ட. ஆனா தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, எது வந்தாலும் பாத்துக்கலாம், நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் இருக்கும் மேசத்துக்கிட்ட. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரோதி ஆண்டு, தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார்? தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு என்ன யோகம் வரப்போகுதுன்னு நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே சரி பொது பலனா பாருங்க. ஏன்னா மேசராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்ததே மேசராசிக்காரங்க. நிறைய சப்ஸ்கிரைபரும் கொடுத்துருக்காங்க, நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்தது மேசராசி என்பவர்கள் தான். எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய குரு வாரிசுகளுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்மளை சேனல் நம்ம சேனலை பார்த்துட்டா இவங்களுடைய துன்பங்கள் விலகணும், அவ்வளவுதான். யாருமே சரி, நான் பொதுவா சொல்றேன், எல்லாருமே ஒவ்வொரு கர்ம வினையில கண்டிப்பா அந்த கலியுகத்துல பிறந்திருப்பாங்க. இந்த கலியுகத்துல கண்டிப்பா கர்ம வினை இல்லாத ஆள்களே கிடையாது. இறைவன் ஒவ்வொரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பார். அந்த நேரம் அந்த திசை புத்தின்னு வருது பாத்தீங்களா, அப்பதான் அந்த கர்ம வினை வேலை செய்யும். எல்லாத்துக்குமே பாதிப்பு வராது, சரிங்களா? ஏன்னா ஏன் இது எல்லாருக்குமே நான் பொது பலனா சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல சுய ஜாதகம், உங்க பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு நீங்க என்ன நட்சத்திரத்துல பிறந்தீங்களோ இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய தொடர்பு வரும்னு சொல்லுவாங்க. உங்க ஜாதகம் பார்க்கும்போது இந்த திசா புத்தி வருது, இது உங்களுக்கு யோகமான திசையா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்ப நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுல நீ தொழில் நல்ல தொழில் பண்ணுவ, படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வெளிநாடு போவே, வெளியூர் போவே, இது எல்லாமே சிறப்பா இருக்கும் இந்த வருஷத்துக்கு அப்புறம், இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நல்லா இருக்கும், இதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு தடைகளை சந்திப்பீங்க, அப்ப இந்த கிரகத்தை போய் நீங்க வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அதான் பரிகாரம். நல்லா பாருங்க, பரிகாரம் எல்லாத்துக்கும் பலிச்சிடாது. பரிகாரங்கிறது பார்த்தோம்னா ஒரு சில பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறது தான் பரிகாரம். இந்த கோவிலுக்கு போனா இது சரியாகணும்னு சொல்ல முடியாது. ஒருத்தருடைய ஜாதகத்துல பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைச்சு கொடுத்துரும். ஆனா அந்த கிரகம் அந்த வேலையை கண்டிப்பா செய்யும். அதான் பரிகாரத்தை. இந்த கோயிலுக்கு போனா இது சரியாகுங்கிறாங்க. அதான் நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய பரிகார ஸ்தலத்தை சொல்லி வச்சாங்க. அதனாலதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்லுவேன்னா, இதை பொது பலனா பாருங்க, ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்கன்னு சொல்லி எல்லா வீடியோ நான் கொடுத்துருப்பேன். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கொடுக்கக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா இருக்கு அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் தசாபுத்தியை கம்பேர் பண்ணுங்க, அதான் கரெக்டா துல்லியமா வரும். இப்ப இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த வருஷம் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அது முன்னாடி இது பொதுவா அந்த புத்தாண்டுனா எதை வச்சு மையமா எடுக்கிறாங்க? நாலு கிரகத்தை மையமா வச்சுதான் தமிழ் புத்தாண்டை எடுப்பாங்க. எந்த கிரகம் அதிக நாளுக்கு ஒரு ராசி கட்டத்துல சஞ்சாரம் செய்தோ அந்த கிரகத்தை வச்சுதான் எடுக்க முடியும். நல்லா பாருங்க, குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது, இந்த நாலு கிரகம் தான் ஒவ்வொரு ராசிலையும் அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகங்கள். இதை வச்சுதான் இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது பாருங்க, இந்த வருஷத்துல பாருங்க, உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம், ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கன்னிகா ராசியில. அடுத்து பதினோராம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. பன்னிரெண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இப்ப இந்த வருஷ கிரகம் பாருங்க, ரெண்டு ஆறு பதினொன்னு மூணு கிரகம் டாப்பான பொசிஷன்ல உட்காந்துருக்கு. மூணு கிரகம், குரு நல்லா இருக்கிறாரு, கேது பகவான் நல்லா இருக்கிறாரு, சனி பகவான் நல்லா இருக்கிறார், ராகு பகவான் நல்லா இருக்கிறார். ஏன் ராகு நல்லா இருக்கு? கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகத்துல போய் உட்காந்துருக்காரு ராகு. அப்ப இந்த வருஷம் எப்படி இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்கு மட்டும் பாருங்க. ஏன்னா நீங்க உங்க ராசி அதிபதி தான் ராஜா இந்த வருஷத்துல. அப்ப இங்க கெட்ட பலன் சொல்ல முடியுமா? நிறைய நல்ல பலன் தான் சொல்லணும். எது வந்தாலும் எதிர்த்து நின்று அடிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. மேஷத்துல எதிர்த்து நின்று அடிக்கணும். ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு தரமான அடியா இருக்கணும். வாழ்க்கையில ஜெயிக்க பிறந்தவங்க தான் மேசராசி, தோக்க பிறந்தவங்க கிடையாது. ஜெயிக்கணுங்கிற மைண்ட் செட்டுக்கு உள்ள கொண்டாங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. ஏன்னா வருஷத்துடைய கிரகம் நல்லா இருக்குது, அதனால சொல்றேன்.
இதை விட சனி பகவான் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, சூப்பர். பதினொன்னுல சனி குருவுடைய சாரத்துல போறாருங்க. குருவுடைய சாரத்துல அல்ல, வருமானத்துக்குள்ள அதிபதி. உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்காரு. நான் உனக்கு வருமானத்தை கொடுக்குறேன், இதுக்கு முன்னாடி நான் கொடுத்த பலன் வேற, இப்ப நல்லா கொடுக்கக்கூடிய பலன் வேறங்கிறார். இதுக்கு முன்னாடி என்ன கொடுத்தாரு போன வருஷத்துல, சோபகிருது வருஷத்துல? ஏ அப்பா, வாழ்க்கையில என்னென்ன பார்க்கணுமோ எல்லாத்தையும் பார்த்தாரு. அவமானத்தை, அவமான பிரச்சனை யாருக்கெல்லாம் குரு ராகு சரியில்லையோ ஜாதகத்துல பயங்கரமான பிரச்சனை ராஜா. எதிர்பார்த்ததை விட எல்லாமே தோல்வியில போய் நின்றுச்சு, தோல்வியில போய் நின்றுச்சு. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி, சரியான டைமை கொடுத்துருக்க மாட்டார். ஏன்னா வருமான இன்கம் சரியா இருந்திருக்காது, தொழில் மாற்றம் சரியா இருந்திருக்காது, எல்லாமே நிறைய ஒரு பிரச்சனையா பார்த்தவங்க நிறைய யாருன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக மேச ராசிக்காரங்க தான். ஏன்னா அந்த குரு ராகு சேர்க்கை வாழ்க்கையில ஏமாற்றத்தை மட்டும் தான் கொடுக்கும். நிறைய பேருக்கு குரு ராகுக்கு சரி இல்லைன்னா இந்த மேசராசிக்கு எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சரி எல்லாமே தோல்வியில போய் முடிஞ்சிருக்கும். மேசராசி என்பவர்களுக்கு குடும்பத்துல பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல கலகம், இடம் மாற்றம், இது எல்லாமே நிறைய பேர் எதிரி, பகை, கடன், இது எல்லாமே பார்த்தவங்க பல பேர் பார்த்தாங்க. மேசராசிக்கு இதை தொட்டாலுமே சரியா இல்லைங்க. ஏன்னா அந்த ஜென்ம குரு பயங்கரமான ஒரு பிரச்சனை உணர்ந்து கடிச்சு மேசராசிக்கு. டைமிங்கே சரியில்லை. எல்லா பேரும் பாருங்க, மேசராசி என்பவர்கள் நிறைய பேர் மருத்துவ செலவு பண்ணாத நபரே இருக்க மாட்டாங்க. உடல் ரீதியா தாக்கங்கள், வருமான பிரச்சனை, ஏன்னா விரைய செலவு கடுமையா குடும்பத்துல வந்திருக்கும் நிறைய பேருக்கு. ஏன் மாணவ மாணவி சொல்றேன், படிப்பு கல்வியும் சரி, இந்த ஒரு வருஷம் எதிர்பார்த்தவங்க நல்லா இல்லை. நல்லா வேலை பார்த்துன்னு இருப்பாரு, திடீர்னு வேலையை காலி பண்ணியிருக்கோம். வேலை உத்தியம் இடமத்தை மாத்தி போட்டிருப்பாங்க, வேலை ஸ்டாப் ஆயிருக்கும். இந்த ஒரு வருஷம் ஃபுல்லா வேலை இல்லாம தேடிட்டு இருக்கவங்க பல பேர் தேடிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நேரம் தான் இந்த தமிழ் புத்தாண்டு பலன். மேசராசிக்கு டைமிங் சூப்பரா இருக்கும். ஏன்னா உங்களை நல்லா பாருங்க, உங்க ராசியில பாருங்க, உங்க ராசியை விட்டு ரெண்டாம் முதல்ல குரு போயிட்டாரு, வருமானத்துல குரு நிக்கிறார். எடுத்த உடனே முதல் பலன் என்னை பொறுத்தவரையும் தங்கம் பொன் பொருள் சேர்க்கை கண்டிப்பா மேசத்துக்கு நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குரு பாக்யாதிபதியான குரு ரெண்டாம் பாவத்துல போய் நிக்கிறாரு. அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க. ஏன் உங்களுக்கு அங்க நல்ல பலன் நடக்குங்கிற வார்த்தை நான் சொல்றேன்னா, குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம், சூரிய பகவானுடைய கால்களை போறாரு. அப்ப இங்க டாப்பான பலனை கொண்டாந்து வச்சிருவாரு. நீ என்ன மனசுல ஆசை வச்சிருக்கீங்க, அந்த ஆசையெல்லாம் நான் உனக்கு அள்ளி கொடுக்குறேங்கிறார். அப்ப தங்கம், பொன், பொருள், நகை இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு குடும்பத்துல ஒரு சுபகாரியம் இந்த வருஷத்துல நடக்கும். அப்ப வருமான இன்கம் எப்படி இருக்கும் மேசராசி என்பவர்களுக்கு? சூப்பரான ஒரு டைமை அமைச்சு கொடுப்பார். இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், இல்ல நகை வாங்கலாம், பணம் இது சம்பந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே நல்லா இருக்கும். என்னை பொறுத்தவரையும் முதல் பணம் என்ன சொல்லுவேன்னா, மருத்துவர், அடுத்து ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே யோகமான நேரம் இந்த நேரம் பார்த்துங்க. வட்டி தொழில் பண்றது, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே டைமிங் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு லாபத்தை அழகா அமைச்சு கொடுப்பார்.
எடுத்தவொடனே நான் வேலை மாத்தணும், நான் தொழில் மாத்தணும் அப்படின்னா கண்டிப்பா மாத்திக்கலாம். நல்ல டைமிங் சூப்பரா இருக்கும். சொந்த தொழில் பண்ணக்கூடிய நபர் எல்லாத்துக்குமே லாபம் பயங்கரமா இருக்குங்க. சனி பகவானும் குருவுடைய சாரத்துல, குரு பகவானும் கார்த்திகை ரோகிணி மிருகசீடம் போகக்கூடிய நட்சத்திரம் எல்லாமே உங்களுக்கு டைமிங் சூப்பரான நட்சத்திரத்துல போறாரு. அப்ப வேலை உத்தியோகம் மாறுறவங்க தைரியமா மாத்துங்க. வெளிநாட்டை வேலை பார்க்குறீங்க பாத்தீங்களா, ஒரே கம்பெனில வேலை பார்க்க எனக்கு இன்னும் ப்ரொமோஷனே கிடைக்கல, நான் வேற கண்ட்ரி வேலை வேற மாத்தணும்னா கண்டிப்பா வேலை உத்தியோகம் இடமாற்றம் கண்டிப்பா இருக்குது. ஆறு ஆறுல கேது, கேது நோக்கியக்கூடிய நட்சத்திரம் இந்த வருஷம் ஃபுல்லாவே சந்திரனுடைய கால்களை போறாரு, அஸ்த நட்சத்திரத்துல போறாரு. அப்ப வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் வந்திருக்கும். இந்த மாறுற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்க போயிருப்பீங்க. அப்ப வேலை உத்தியோகம், தொழில் மாற்றம், இடமாற்றம், இது ரெண்டுமே சூப்பரா இருக்கும் இந்த வருஷத்துல. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல லாபங்கள் உங்களுக்கு வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு இந்த வருஷத்துல, இந்த குரோதி தமிழ் புத்தாண்டுல. அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். கல்வியில என்ன வந்தாலும் சரி, கல்வியில எந்த ஒரு தடையுமே உங்களுக்கு வராது. படிப்பு கல்வியில எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றங்கள் இனிமே சூப்பரான ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. மாணவ மொழினா ரெண்டுல குரு இருக்காருல்ல, ரெண்டுல குரு இருந்தா அறிவிஞானம் அள்ளி கொடுக்குங்க. பாக்யாதிபதி ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு. இந்த வருஷம் ஃபுல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் நீங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, நல்ல ஒரு மதிப்பெண், நல்ல ஒரு அந்தஸ்து, கௌரவம் உங்க பக்கம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் இருக்குது பாத்துங்க. அப்ப படிப்பு கல்வி எப்படி கொண்டு போவார்? சூப்பரா கொண்டு போவார். பொருளாதார வளர்ச்சி சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நான் வீடு கட்டணும், நான் இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், அந்த மைண்ட் செட்ல இருக்கிறேன்னா கண்டிப்பா வாங்கலாம். இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்குற யோகம் வருது. குருவுடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பாக்குறாரு, எட்டாம் இடத்தை பாக்குறாரு, அடுத்து பத்தாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப இடம் வாங்கி நீ கடை வாங்கியாச்சு, இடம் வாங்கியாச்சு, வீடு கட்டுங்கிறார். அப்ப வீடு, இடம், பூமி எல்லாமே சூப்பரா இருக்கும் இந்த வருஷம். வீடு கட்டலாம், கார் வாங்கலாம், பங்களா வாங்கலாம், இது எல்லாமே மேச ராசிக்கு டைமிங் சூப்பரா கொண்டு போறாரு. அப்ப இந்த விஷயமும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். திருமண வாழ்க்கையிலுமே பிரச்சனையே கிடையாது. கணவனுடைய நிறைய பிரச்சனை பார்த்துருப்பீங்களே, அந்த பிரச்சனைனா இப்ப ஒரு முற்றுப்புள்ளியை வச்சிருவார். சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு ஒழுக்கமான பெண் வரும், ஒழுக்கமான கணவர் வரும். திருமண வாழ்க்கையில திருமணம் நடக்காதவங்களுக்கெல்லாம் குடும்பத்துல சுபகாரியம் இருக்க போகுது. அப்ப திருமண வாழ்க்கையில தடை இல்லை. முதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, ரெண்டு திருமணமும் சரி, சூப்பரா டைமிங் அமைச்சு கொடுத்துருவாரு. காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் இல்லையா, நிறைய குழந்தை பாக்கியம் கொடுத்துருவாரு. ஏன் சனி பகவான் பதினோராம் இடத்தை அஞ்சாம் இடத்தை பாக்குறாருங்க. அஞ்சாம் இடத்தை பாக்குறாரு, அடுத்து பத்தாம் பார்வை எட்டாம் இடத்தை கெட்ட இடத்தை பாக்குறாரு, எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவாரு. அப்ப மருத்துவ செலவு, குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கிடைக்காது, எல்லாமே நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பாரு. உடம்பு பிரச்சனையும் இருக்காது மேச ராசியை பொறுத்தவரை. உடல் நல்லா ஹெல்த் ஆரோக்கியமா இருப்பீங்க. வயசானவங்கலாம் நல்ல ஒரு அனுகூலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில நல்ல லாபங்கள் இருக்கும். அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, இந்த வருஷம் எல்லா டைமும் சூப்பரா இருக்கும். அரசியல் எந்த விஷயம் தான் சரி, எதுல இறங்கினாலும் சரி, அரசியல்வாதிக்கு நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. ஏன்னா குரு ரெண்டுல இருந்து சனி பகவான் பதினொன்னுல இருந்து அஞ்சாம் இடத்தை பார்த்து இந்த குரு பகவானை எதிரி பகையை பார்த்து எப்படிப்பட்ட எதிரியா இருந்தாலும் சரி நீங்க ஜெயிச்சிருவீங்க.
அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு எதிர்காலம் இந்த வருஷத்துல இந்த தமிழ் புத்தாண்டுல சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. எதை எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றியா மாறும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு share marketing business, commission business, real estate business, மருத்துவ ஃபீல்டு எல்லாமே பட்டையை கிளப்பலாம் இந்த வருஷம் ஃபுல்லாவே. மெயினா பெண்களுக்கு எந்த ஒரு தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பெண்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல. விவசாய பணிகள் எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும் விவசாய தொழில்லாம். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அதுல முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். ரொம்ப பிடிவாத குணம் இருக்கும். ஏதாச்சும் மனச ஒரு மனசுல ஒரு பிடிவாத குணம் அவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சரி, தனி வழி ஏன் வழி தனி வழி என்னைய விட்டுரு அப்படிம்பாரு. ஆனா நல்ல இயற்கையான ஞான அறிவு உள்ள உள்ளவங்க அஸ்வினத்துல பிறந்துட்டாவே இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயத்துல பிடிவாதம் பண்ணி நினைச்சிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் அடையணும், அதான் ஒரு மைண்ட் செட்டா இருக்கும். இந்த வருஷம் பாருங்க சூப்பரா இருக்கு. ஆறாம் இடத்துல கேது இருக்கான்னு சொல்லி நீங்க பயப்படாதீங்க. உங்க நட்சத்திரம் ஆறாம் இடத்துல இருக்காரு. அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் நாலாம் வீட்டு அதிபதி சாரத்துல ஹஸ்த நட்சத்திரம் ஃபுல்லாவே போறாரு. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, ஒரு இடத்த வேலையில மாத்துறது, இந்த தொழில இடத்த மாத்துறது எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த டைம் பாத்துக்கோங்க. மருத்துவ ஃபீல்டு, மண் சம்பந்த பிசினஸ், வெளிநாடு பிசினஸ், வெளியூர் பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். படிப்பு கல்வி டாப்பா இருக்கும். எந்த சப்ஜெக்ட் எடுத்து படித்தாலும் சரி, அஸ்வின்ல பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு டைம் இந்த வருஷம் ஃபுல்லா வரும் பாத்துக்கோங்க. மாணவ மாணவிகளுக்கு, பெற்றோருக்கு நல்லா இருக்கும். உடல் உபாதை பெருசா பாதிக்காது இந்த வருஷத்துல. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. எந்த ஒரு டாக்குமெண்ட் சைன் பண்றது கொஞ்சம் கவனமா பண்ணிக்கங்க இந்த வருஷம் ஃபுல்லா. மற்றபடி எல்லாமே யோகமான டைம் தான். அடுத்து பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. பரணியில பிறந்துட்டாவே பயப்படவே கூடாது. இனிமே நீங்க எல்லாமே ராஜா தான். ஏன்னா ஆசை லைஃப்ல நிறைய இருக்குமே. குடும்பத்தை பத்தி, தன்னுடைய குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. எப்போதுமே வருமானம் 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 இன்கம் இதை பத்தி தான் உங்களுடைய மைண்ட் சிந்தனை போகும். தொழில் தொழில் உத்தியோகம், வேலை உத்தியோகம் இதை பத்தி தான் நிறைய சிந்திப்பீங்க. எந்த வேலை பார்த்தாலும் அது ஒழுக்கமா பார்ப்பீங்க. கரெக்டா அந்த வேலையை பார்ப்பீங்க. உங்களுக்கு பாருங்க இந்த எதிர்காலம் சூப்பரா இருக்கு. பரணியில பிறந்தவங்களுக்கு டைமிங் நல்லா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு நட்சத்திர வீட்டுல பாருங்க குரு உட்காந்துட்டாரு. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது இது எல்லாமே நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். வெளிநாடு போறது, வெளியூர் போறது, பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அரசியல்வாதிகள் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. தொழில் மாற்றம், வேலை உத்தியோக மாற்றம் நிறைய பேர் கண்டிப்பா உண்டு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட படிப்பு, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், நகைக்கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், பெரிய பெரிய ஜோ ரெடிமேட் சம்பந்தப்பட்ட துறையில் அந்த அலங்கார பொருட்களை வச்சு பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே லாபம் சூப்பரா இருக்கும் இந்த வருஷம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இவங்க தாங்க இந்த வருஷத்துல ராஜா. பயங்கரமான ராஜ யோகத்தை பாக்குறேன். எடுத்தவொடனே வேலை உத்தியோகம் கிடைக்கலாம், வேலை உத்தியோகம் கண்டிப்பா நிரந்தரமா கிடைச்சிரும். நிரந்தரமா வேலை கிடைக்கும். வேலை உத்தியோகம், வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. வெளிநாடு யோகம் சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள கலகம், பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவாரு. நல்ல லாபத்தை கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வரது வாய்ப்பு இருக்கு. இனிமே உங்களுக்கு பாருங்க குழந்தை பாக்கியம்லாம் கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். திருமணத்துல ஒரு நல்ல ஒரு முன் ஒரு கணவன் நோய் பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி பாருங்க தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. உத்தியோகத்துல ஒரு இடமாற்றத்தை கொடுப்பாரு. அரசாங்கம் மூலமா நிறைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ப்ரொமோஷன் நிறைய பேருக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில நல்ல ஒரு